எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களே? இன்றைக்கி நம்ம கண்ணம்மா சுலாகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்களது இருபத்தைந்தாவது நாள் திருமண நாளுக்கு எங்கள் அப்பாவுங்க எங்களுக்கு செஞ்ச சீர், எங்களுக்கு வந்த கிஃப்ட் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முருகருக்கு வச்ச ரோஸு சன்விகா பாப்பா கொடுத்தது. எங்கள் அப்பா அவங்க எங்களுக்கு என்ன வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். செயின் தாங்க வாங்கி கொடுத்துருக்காங்க. அஞ்சு பவுண்டில் தாலிக்கொடி மாடலில் சைடில் இந்த பால் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இப்போ எல்லாருமே லேட்டஸ்ட்டாக போடுறாங்க பாருங்கள், அந்த மாதிரி தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. எங்களை கூட்டு போய் தான் வாங்கி கொடுத்தாங்க. நாங்கள் இது போதும் அப்படின்ட்டு இதுதான் சுடி சேலை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும், நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. அடுத்தது என் ஃப்ரெண்டு தூத்துக்குடியிலேருந்து வந்தாங்க பார்த்தீங்களா? என் ஃப்ரெண்டு வேல் வாங்கி கொடுத்துருக்காங்க. அங்கே கோயிலே பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்தது முருகர் சிலை ராஜி குடி இருக்கிற வீட்டில் கீழே இருக்காங்க. அந்த அக்கா வாங்கி கொடுத்தாங்க. அவங்க பேர் எனக்கு தெரியல. முருகர் சிலை நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. ஸ்டோன் வச்சுருந்துச்சு அந்த சிலையில், நல்லா அருமையாக இருந்துச்சு. அடுத்து மாரியம்மா மாரியம்மா தங்கச்சி தூத்துக்குடியிலேருந்து மூணு பேரும் தான் வந்தாங்க. எங்கள் அண்ணன் எல்லாம் நாலு பேர். அவங்க பார்த்திங்கன்னா வேலும் மயிலும் சேர்ந்த மாதிரி வாங்கி கொடுத்துருந்தாங்க. மூணுமே நான் வாங்கணும்னு நினச்சது தான். எனக்கு எங்களுக்கு கல்யாண நாள் அதுவுமா கிடச்சது ரொம்ப சந்தோஷம். அதுவும் திருச்செந்தூர் முருகர் கோயிலே கிடச்சது ரொம்ப சிறப்பு எங்களுக்கு. அடுத்தது எங்கள் மாமா கோயம்புத்தூர்லேருந்து அலெக்ஸ் மாமா, ராஜி அக்கா ரெண்டு பேரும் குத்து விளக்கு வெள்ளியில் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நல்லா இருந்துச்சுங்க. குட்டி அழகாக வெள்ளி விற்கிற விலையில வெள்ளி குத்து விளக்கு வந்திருக்கு எங்களுக்கு கல்யாண நாள் அதுவுமா. வெள்ளி தங்கம் எல்லாமே எங்களுக்கு சாமி ஃபோட்டோ எல்லாமே எங்களுக்கு சேர்ந்து வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்தது பெருமாள் மாமா, ராஜி அக்கா அவங்க வெள்ளியில் விளக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. காமாட்சி அம்மன் விளக்கு நல்லா இருந்துச்சு, குட்டி அழகா. மாமா வந்து திருச்செந்தூரில் தான் வாங்கியிருக்காங்க போல இருக்குது. அந்த பாக்ஸில் பேர் போட்டிருந்துச்சு, ஒரு பேர். அடுத்தது எங்கள் பெரிய மாமா பையன், மருமக, பேத்தி மூணு பேரும் எங்களுக்கு கொடுத்த கிஃப்ட் இது எல்லாமேவும். பர்ஸ் ஒரு பர்ஸ் இருந்துச்சுங்க இந்த பாக்ஸில், நல்லா இருந்துச்சு இந்த பர்ஸு. அப்புறம் இந்த பொருள் என்னன்னு தெரியல, நம்ம யூஸ் பண்ணியிருந்தால் தான் நமக்கு தெரிய போகுது. சரி, அந்த பாப்பா மருமகிட்ட கேட்டுக்கரலாம். சீனி, சிவானி, சன்விகா பாப்பா மூணு பேரும் தான் இந்த கிஃப்டெல்லாம் கொடுத்தது. எங்கள் அம்சகாந்தி சித்தி ஒரு முப்பதாயிரரூவா கொடுத்தாங்க. ஸ்ரீதேவி தங்கச்சி ஐம்பதாயிரரூவா கொடுத்தாங்க. அமுதா தங்கச்சி பத்தாயிரரூவா கொடுத்தாங்க. எங்கள் ராதா மாமா ரெண்டாயிரரூவா கொடுத்தாங்க. எங்கள் மணிவேல் மாமா ஆயிரரூவா கொடுத்தாங்க. எங்கள் பவுனப்பா ஐநூறுரூவா கொடுத்தாங்க. எங்கள் அண்ணி சாந்தி அண்ணி ஐநூறுரூவா கொடுத்தாங்க. இவங்க எல்லாருமே பணமாக கொடுத்தாங்க. எல்லாரும் அன்பும் பாசத்தையும் சேர்ந்து கலந்து எல்லாரும் ஒவ்வொரு கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சொல்லிக்கிறலாம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த பெரிய ஃப்ரேம் மாதிரி இருக்குது பார்த்திங்களா? இது பார்த்திங்கன்னா சிவானி சீனி தான் கொடுத்தது. அவங்க கொண்டு வரும்போதே பார்த்திங்கன்னா நாங்கள் என்ன நினச்சோம்னா, நானும் எங்கள் மாமாவும் ஒரே மாதிரி தான் நினச்சிருக்கோம்.
எங்களோட ஃபோட்டோ தான் ஃப்ரேம் பண்ணி கொண்டு வராங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சிருந்தோம். எல்லாருமே நிறைய பேர் அப்படி தானே கொடுக்குறாங்க, அந்த மாதிரி நினச்சி தான் இருந்தோம். அப்புறம் பார்க்கும்போது ராதே கிருஷ்ணா அந்த சூப்பராக இருந்துச்சுங்க. சாமி ஃபோட்டோ ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஸ்டோன் வச்சுருந்துச்சி. நல்ல பெரிய ஃப்ரேமாக இருந்துச்சு. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம் எங்கள் குடும்பத்து சார்பாக கிஃப்ட்டு கொடுத்த எல்லாருக்குமேவும். என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்தோம். ஏக்கா எல்லார் கிஃப்ட்டையும் போட்டிங்க, என் எங்கள் கிஃப்ட்டை போடவே இல்லையேக்கா அப்படின்ட்டுச்சு. ராஜி உங்கள் கிஃப்ட்டையும் வீடியோ எடுத்து போட்டாச்சு. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பாய். வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.